வணக்கம் மகளே. திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு பாலாஜி நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் முனியம்மா. இவரது கணவர்தான் தணிக்கைவேல். முனியம்மாள் அந்த பகுதியில் வீட்டு வேலை செய்து வரும் நிலையில் கணவரை பிரிந்து தன்னுடைய 24 வயது கொண்ட மகளான தேவியுடன் வசித்து வருகிறார். தேவி டிப்ளமோ செவிலியர் படிப்பை முடித்துவிட்டு வீடுகளில் நோய்வாய்ப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு வீட்டிலேயே தங்கி மருத்துவம் பார்க்கும் செவிலியர் பணியையும் செய்து வந்துள்ளார். கடந்த 4 மாதங்களாக பணியில்லாமல் வீட்டிலிருந்து வரும் தேவி கடந்த சில தினங்களுக்கு முன்பு திடீரென வீட்டிலிருந்து மாயமானார். இது குறித்து மகள் மாயமானதாக கண்டுபிடித்து தரும்படி பெண்ணின் தாயான முனியம்மாள் செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் பரபரப்பான புகார் ஒன்றையும் அளித்தார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அதே பகுதியில் சாய்ராம் என்ற 19 வயது இளைஞனும் காணாமல் போனது குறித்து செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்திற்கு புகார் ஒன்று வந்தது. காணாமல் போன இருவருமே உறவினர்கள் என தெரிய வந்ததால் காவல்துறையினர் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். நேற்று இரு தரப்பினரும் வழக்கறிஞர்கள் மூலம் காவல் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் 19 வயது இளைஞரான சாய்ராமுக்கும் அதே பகுதியை சேர்ந்த 24 வயதான தேவிக்கும் சித்தி முறை வருவதாக இருப்பினும் கடந்த 3 மாதங்களாக சாய்ராம் தேவி இருவருமே உயிருக்கு உயிராக காதலித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை பெசன்ட் நகரில் உள்ள முருகன் கோயிலில் இருவரும் திருமணம் செய்து கொண்ட நிலையில் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக இருதரப்பு வழக்கறிஞர்கள் மூலம் அழைத்து வரப்பட்டு விசாரணை மேற்கொண்ட நிலையில் தேவி ஏற்கனவே தன்னுடைய தாய் மாமாவான மணியை கடந்த 6 வருடங்களாக காதலித்து வந்த நிலையில் கடந்த 3 மாதங்களாக தான் தேவியின் நடவடிக்கைகளில் மாற்றம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த 3 மாதத்தில்தான் தன்னுடன் 5 வயது சிறியவனான சாய்ராமை காதலித்து அவருடன் ஓடிச் சென்று சென்னையில் திருமணமும் செய்து கொண்டு வந்துள்ளார். இந்த விசாரணை ஒருபுறம் சென்று கொண்டிருக்க திடீரென சோழவரம் அருகே காரனோடை பகுதியிலிருந்து விஜய் என்ற இளைஞரும் தன்னை 1.5 ஆண்டுகளாக காதலித்து தன்னிடம் சுமார் 5 லட்சம் ரூபாய் வரை ஏமாற்றி பணம் பொருளாக வாங்கியதாகவும் தன்னை ஏன் இவள் ஏமாற்றினாள் என்ற கேள்விக்கு பதில் வேண்டுமென ஆதங்கத்துடன் தேவியுடன் தான் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களில் சிலவற்றையுடன் செல்போன் ஆதாரத்துடன் காவல் நிலையத்துக்கு விஜய் என்ற இளைஞர் வந்ததால் அடுத்த கட்ட பரபரப்பும் மேலோங்கியது. இதையடுத்து கடுப்பான காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்ட போதுதான் போலீசாரே திகைத்து போகும் நிலையில் அதிர்ச்சி காத்திருந்தது. செவிலியராக பணிபுரிந்து வந்த தேவி என்ற பெண் அடுத்தடுத்து சுமார் 12 இளைஞர்களை காதலித்து ஏமாற்றி அவரிடமிருந்து பணம் முதலியவைகளை பெற்றுக்கொண்டதாகவும் அதற்கான ஆதாரங்களை 19 வயது இளைஞரான சாய்ராம் தரப்பில் வந்த வழக்கறிஞர்கள் புகைப்படங்களுடன் காவல் நிலையத்தில் சமர்ப்பித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் பெண் வீட்டாரோ மகளை தன்னுடன் அழைத்துச் செல்ல தயாராக இருந்த நிலையிலும் 19 வயது இளைஞரான சாய்ராமின் பெற்றோரோ மருமகளுடன் வீட்டுக்கு செல்லலாம் என கனவுகளுடன் வழக்கறிஞரை நம்பி வாசலில் காத்திருந்த நிலையில் கடுப்பான காவல்துறையினோ, நாங்கள் காவல்துறை வேலை மட்டும்தான் செய்கிறோம், மற்ற எந்த வேலையும் செய்யவில்லை, எங்களை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தெரிகிறது என கோபமாக கேட்டனர். ஒழுங்காக அவரவர் பெற்றோர்களுடன் செல்லுங்கள் என கூறியும் இருவரும் செல்ல மறுத்த நிலையில் ஒரு கட்டத்திற்கு மேல் செவிலியரான பெண் பல்வேறு தன் நபர்களை காதலித்து ஏமாற்றியது காவல்துறையினருக்கு தெரிந்துவிட்டது. இதற்கு மேல் போனால் நம்மையும் நமது தாயும் சிறையில் அடைத்து விடுவார்கள் என்று உஷாரான தேவி தனது தாயுடன் செல்கிறேன் என ஒப்புக்கொண்டுள்ளார். மனமுடைந்த 19 வயது காதலன் சினிமா படங்களில் வருவது போல தன் தாயின் தோளில் சாய்ந்து கொண்டு தேம்பி தேம்பி அழுது காவல் நிலையத்தின் வாசலில் நின்று கொண்டு காவல் நிலையத்தில் உள்ள இருந்த காதலியை உற்று பார்த்து சென்ற நிலையில் பெண் வீட்டாரோ இளைஞரை தாக்க வேண்டும் என பேசிக்கொண்ட நிலையில் பாதிக்கப்பட்ட 19 வயது இளைஞர் அவர்களை முறைத்தபடி அனைவரது பிடிகளிலும் இருந்து திமிரிக் கொண்டு செல்ல ஒரு வழியாக 19 வயது இளைஞரான சாய்ராமை அடக்கி இருசக்கர வாகனத்தில் அவரது பெற்றோர்கள் அழைத்தும் சென்றனர். மேலும் இருவரது தரப்பிலும் சமரச பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி அவர் அவரது பெற்றோர் வீட்டிற்கு காவல்துறையினர் அனுப்பி வைப்பதற்குள் படாத பாடுபாடுவிட்டனர். திருமணம் என்ற பெயரில் இந்த பெண் கட்டியிருந்த தாலியை உறவினர்களுக்கு மத்தியில் மகனின் உறவினரிடம் அந்த பெண் கலட்டி கொடுத்த சம்பவமும் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.